ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாகற்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுனா பார்க்க போகிறோம். பாகற்காயில் வந்து நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. Vitamin C and A, potassium, இரும்பு சத்து, இந்த சத்துலாம் இருக்கிறதுனால நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். பாகற்காய் வந்து நிறைய மெத்தடில் செஞ்சு சாப்பிடலாம். சிப்ஸ் போட்டு சாப்பிடலாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி பாகற்காய் தொக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பண்ணியிருக்கேன். பாகற்காய் தொக்கை வந்து நம்ம சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம், சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம்.
பாகற்காயோட பெனிஃபிட்ஸ் வந்து நான் இந்த வீடியோ எண்டில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாகற்காய் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். பாகற்காய் வந்து நல்லா நான் நடுவில் கட் பண்ணிவிட்டு அதோட சீட்ஸ்லாம் வந்து எடுத்துட்டேன். சீட்ஸ் எடுத்துட்டாலே வந்து கொஞ்சம் கசப்பு வந்து கம்மியாகிடும். ஸோ அதனால் சீட்ஸ் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாகற்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு அது சாப்பிடும்போது ரொம்ப கசப்பு தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு அதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம் அதே சைஸில், ஸோ அதையும் எடுத்துக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு வந்து ஒரு பெரிய சைஸ் பூண்டு, அந்த பூண்டையும் வந்து நல்லா தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் நல்லா உரித்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த கடாய் வச்சுட்டு அதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பாகற்காயை நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பாகற்காயை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அது ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வரும்போது அந்த தண்ணியை ஊற்றிட்டு பாகற்காய் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன் இப்படி பண்ணுறோன்னா அந்த பாகற்காயோட கசப்பு வந்து கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் இருக்காது. ஸோ அதனால் வந்து நான் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெயில் வந்து கா பாகற்காயை போட்டுட்டு நல்லா வந்து அதை வதங்கி அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். எண்ணெயில் வதக்கினாலும் பாகற்காயோட கசப்பு வந்து அவ்வளோ தெரியாது. ஸோ அதனால் எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு சேர்த்துக்கிட்டு பூண்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பூண்டையும் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு உப்பு நமக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதங்க விடணும். வதங்கிட்டதுக்கப்புறமா வந்து தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பாகற்காயை வந்து அதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இது எல்லாமே வதங்கி வர ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றுங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஸோ ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது வதங்கி வரணும். நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டதுக்கப்புறமா வந்து ஆயில் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் முன்னாடியே வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாகற்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிடும் நமக்கு.
ரெடியான பாகற்காயை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு அந்த கடாயிலே கொஞ்சம் சாதம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.